திருச்சிற்றம்பலம். என்னையும் ஒருவனாக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி என்ற திருவாசகத்தை நினைவு செய்து சிரவையாதீன குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளுக்கு எனது பொன்னார்ந்த வணக்கங்களை உரித்தாக்கி மகிழ்ந்து இந்த பதிவை நாம் தொடங்குகிறோம். இந்த பதிவினை கண்டு கொண்டிருக்கின்ற நமது சிரவையாதீன வலையொலி பக்கத்தினுடைய அன்பர்களாகிய தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை உரித்தாக்கி மகிழ்கிறேன். நாம் எப்பொழுதுமே இந்த கோயில்கள் திருப்பணி இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கிறோம், நிறைய நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் செய்தால் நமக்கு எல்லாமே இன்னைக்கு ஒரு கேள்வி இருக்குங்க. அடிப்படையில் இன்னைக்கு எப்படி ஆயிட்டுன்னா, அன்னைக்கு ஞானசம்பந்தர் என்ன அன்னைக்கு நாவுக்கரச பெருமான் என்ன பாடினாரு? என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு பாடினாரு. ஆனால் இது இன்றைய காலத்துக்கு என்ன ஆயிருச்சு? என் கடன் பணி செய்து கிடைப்பதே என்றாகிவிட்டது. அப்படி என் கடன் பணி செஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும்? எனக்கு இப்ப நான் அந்த கோயிலுக்கு இது பண்றேன், இல்லை இந்த பையனுக்கு இந்த படிப்புக்கு இந்த செலவுக்கெல்லாம் நான் ஏதோ அறம் செய்கிறேன். இந்த அறம் செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும் தான் நாம கேட்கிறோம். அதே போலதான் இந்த இடத்துலயும் நமக்கு கேள்வி வருது. இந்த கோயில் திருப்பணிக்கெல்லாம் பண்றாங்களே, அவங்களுக்கெல்லாம் என்ன கிடைக்கும்? பொன் கிடைக்குமா, பொருள் கிடைக்குமா, புகழ் கிடைக்குமான்னு கேட்டா, நம்முடைய சுந்தர சுவாமிகள் இந்த ரத்தினகிரி குமரக்கடவுள் பதிகத்திலே நிறைவு பாடலிலே ஒரு அற்புதமான விடையை அதற்கு வைக்கிறாரு. அடுத்தனின் கோயில் சிறப்புற வேண்டி ஆவல் கொண்டு அரும் பெரும் பணிகள் எடுத்துள தொண்டர் எண்ணிய எண்ணம் யாவும் நீ நிறைவுற புரிவாய்ங்கிறாரு. அப்ப இந்த கோயிலுடைய சிறப்புகள் எல்லாம், அந்த கோயில் சிறப்புற வேண்டும் என்பதற்காக நாள்தோறும் திருப்பணிகளை எல்லாம் செய்து இந்த கும்பாபிஷேகங்களை எல்லாம் சிறப்பா நிகழ்த்துகிறார்களே, இந்த தொண்டர்களுக்கெல்லாம் நீ பொண்ணு குடு பொருள் குடுலாம் நான் ஸ்பெசிஃபை பண்ண மாட்டேன் முருகா. அவர்கள் மனதுக்குள்ள ஏதாவது நினைப்பார்கள் அல்லவா, அவர்கள் மனங்களுக்குள்ள அவர்கள் என்ன நினைத்தாலும் அதை நீ கொடுங்கிறாரு. இப்ப இந்த கோயில் திருப்பணியெல்லாம் நீங்க செய்யறீங்களா, கோயில் திருப்பணியில நீங்க ஒரு சின்ன வேலைங்க, நீங்க ஏதாவது பெருசா கட்டடம்லாம் கட்ட வேணாங்க, கல்லெடுத்து வச்சா கூட நீங்க திருப்பணி செய்யறீங்கன்னு தான் அர்த்தம். அந்த திருப்பணி செய்பவர்களுக்கெல்லாம் என்ன தெரியுமாங்க கிடைக்கும்? இதைத்தான் நம்ம சுந்தரசாமி சொல்றாரு, எண்ணிய எல்லாம் கிடைக்கும், நீங்க என்ன நினைச்சாலும் அதை முருகப்பெருமான் கொடுப்பாருன்ட்டு நமக்கு சுந்தரசாமிகள் சொல்கிறாரு. அப்படிப்பட்ட சிறப்புக்குரியது ஆலய திருப்பணி என்பது. அதுவும் நம்முடைய ரத்தினகிரி குமரக்கடவுள் ஆலயமானது இப்ப மார்ச் 9ஆம் தேதி கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. அதிலும் எண்ணிலடங்கா அன்பர்கள் திருப்பணி செய்திருக்கிறார்கள். இரவு பகல் பாராமல் எத்தனையோ பேர் எவ்வளவோ சிரமங்களுக்கிடையே திருப்பணி செய்திருப்பார்கள். இந்த இடத்துல இந்த வரிகளை கூறி நான் அவர்களுக்கெல்லாம் நாம நன்றி செலுத்தணும் இந்த இடத்துல. ஏன்னா இது ரத்தினகிரி குமரக்கடவுள் ஆலயம் என்பது ஒரு அற்புதமான ஆலயம். முருகப்பெருமான் நமக்கு குழந்தை வரம் உட்பட எண்ணிலடங்கா வரங்களை கொடுக்கக்கூடிய ஆலயம். அந்த ஆலயத்தை இப்ப புதுக்கி பல சன்னதிகளை அமைத்து பல சன்னதிகளை மிகவும் சீராக சிறப்புப்படுத்தி ரொம்ப புதுப்பொலிவோடு இந்த ஆலயம் இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால், கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது என்று சொன்னால், இதுல எத்தனை அன்பர்கள் ஈடுபட்டிருப்பார்கள், எவ்வளவு பேருடைய உழைப்பு இதற்குள் இருக்கிறது. அந்த அன்பர்களுக்கெல்லாம் முருகப்பெருமான் எல்லா வகையான நலன்களையும் புரிய வேண்டும் என்று சுந்தர சுவாமிகள் எப்படி விரும்பினாரோ, இவரையும் நாம சுந்தரமூர்த்தின்னு சொல்றதுல எந்த விதமான தவறும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். இது பிழையாக நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இந்த நம்முடைய சுந்தர சுவாமிகள் எப்படி சொன்னாரோ அது போலவே அடுத்தனன் கோயில் சிறப்புற வேண்டிய அரும்பெரும் பணிகள் செய்து எடுத்துள்ள தொண்டர் எண்ணிய எண்ணம் யாவையும் நிறைவுற புரிய வேண்டும் என்று முருகப்பெருமானுடைய திருவடி கமலங்களிலே நாம் வணங்கி வருகிற 9ஆம் தேதி, நான் திரும்ப சொல்றேன், மார்ச் மாதம் 9ஆம் தேதி ரத்தினகிரி குமரக்கடவுள் ஆலயத்தினுடைய திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழாவானது வெகு சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. அது சமயம் நீங்கள் அன்பர் பெருமக்களாகிய அனைவரும் வந்து உங்கள் குடும்பத்தோட வரணும். குடும்பத்தோட எங்கெங்கேயோ போறீங்க, கோயிலுக்கு தான் குடும்பத்தோட வர வேண்டும் உண்மையிலே. அப்படி உங்கள் குடும்பத்தோட ஞாயிற்றுக்கிழமை தான், இன்னைக்கு ஒன்றும் வார நாளும் கிடையாது. ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்தோட உங்க குழந்தை எல்லோரோடு கூட்டிக்கிட்டு சுற்றமும் நட்பும் சூழ புடை சூழ வந்து இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பிக்க வேண்டும் என்று சிறந்தாழ்த்தி உங்களை எல்லாம் வேண்டிக் கொண்டு உங்களை எல்லாம் அன்போடு வரவேற்று நிறைவாக இந்த உலகுக்கு நன்றெல்லாம் எப்பொழுதுமே முருகப்பெருமான் இந்த உலகத்துக்கு நன்மையை மட்டுமே புரிய வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளையும் வைத்து எப்பொழுதும் இன்று போலவே அவனுடைய சிறப்பை நான் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளையும் வைத்து நல்லதோர் வாய்ப்பிற்கு நன்றி பகன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.